الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين، أما بعد. وعن أنس بن وعن أنس بن مالك رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: لا يرد الدعاء بين الأذان والإقامة. رواه النسائي وصححه ابن خزيمة. وعن جابر رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: من قال حين يسمع النداء: اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة، آتي محمدا الوسيلة والفضيلة وبعثه مقاما محمودا الذي وعدته، حلت له شفاعتي يوم القيامة. أخرجه أبو داود والنسائي والترمذي وابن ماجه. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அதான் மற்றும் இகாமத்துக்கு இடையே கேட்கக்கூடிய துவா நிராகரிக்கப்படாது. அதே போல ஜாபிர் ரலியல்லாஹுடைய ஹதீஸில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியது அவர்கள் அறிவித்தார்கள், எவர் ஒருவர் பாங்கு சப்தம் கேட்ட பிறகு இந்த துவாவை ஓதுகின்றார்களோ, அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி الدعوة التامة والصلاة القائمة آتي محمد الوسيلة والفضيلة وبعثه مقاما محمودا الذي وعدته حلت له شفاعتي يوم القيامة. என்னுடைய பரிந்துரை அந்த நபருக்கு மறுமை நாளில் கட்டாயமாகி விடுகின்றது. இந்த ஹதீஸு நான்கு புத்தகங்களில் பதிவாக இருக்கின்றது. கண்ணியத்துக்குரிய முஸ்லிம்களே, நாம அதானை பற்றி பாடங்களை சட்டங்களை நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். முதல் ஹதீஸில் அல்லாஹு தஆலா நமக்கு நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து செய்வதற்காக நமக்கு சில நேரங்களை ஒதுக்கியிருக்கின்றான். பொதுவாக எல்லா நேரத்தில் கேட்கக்கூடிய துவா அல்லாஹ்விடம் அங்கீகரிக்கப்படும். அது மூன்று நிலையில் அங்கீகரிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதை நாம் முந்தைய ஹதீஸில் ரியாதுஸ் சாலிஹீனில் நாம் படித்திரு படித்திருப்போம். ஒரு முஸ்லிம், ஒரு முஃமின் துவா அல்லாஹ்விடம் கையேந்தி துவா கேட்கின்றான் என்றால் அது மூன்று நிலையில் அங்கீகரிக்கப்படும், ஏற்றுக்கொள்ளப்படும். ஒன்று, அவன் கேட்கக்கூடிய துவா ஹைராக இருக்குமே என்றால், இந்த உலகத்தில் அவனுக்கு நல்ல ஒரு விஷயம் இருக்கும் நடக்கும் என்றால் அல்லாஹ் தஆலா அந்த துவாவை உடனடியாக அங்கீகரித்து அவன் தேவையான கேட்ட விஷயத்தை கொடுத்து விடுகின்றான். இரண்டாவது நிலை, அவன் கேட்கக்கூடிய துவா அவனுக்கு அந்த நேரத்தில் ஒரு பயனுள்ளதாக இருக்காது. அந்த மனிதன் அதனுடைய விளைவுகளை அறியாமல் அதை அவன் கேட்கின்றான். அதனால் அல்லாஹு தஆலா அந்த விஷயத்தை அவனுக்கு நலனை நாடிய வண்ணமாக அந்த விஷயத்தை கொடுப்பதில்லை. மாறாக அவனுக்கு வரக்கூடிய சோதனையோ அல்லது ஏதாவது ஒரு நஷ்டமோ இழிவோ என்று வரும் பொழுது அல்லாஹு தஆலா இந்த துவாவை கொண்டு அந்த பெரும் இழிவிலிருந்து அல்லாஹு தஆலா பாதுகாக்கின்றான். மூன்றாவது விஷயம், இந்த இரண்டு விஷயமும் நடப்பதில்லை. அவனுடைய துவாவும் இந்த உலகத்தில் உடனடியாக ஏற்றுக்கொள்வதும் இல்லை. அதே போல அவனுடைய ஏதாவது ஒரு பாதிப்பிலிருந்து அவன் பாதுகாக்கப்படக்கூடிய நிலைமையில் இருக்க மாட்டான். ஆனால் ஏன்? ஏனென்றால் அந்த அந்த விஷயம் அவனுக்கு ஹைராக இருக்காது இந்த உலகத்தில். அல்லாஹு தஆலா அவன் கேட்ட விஷயம் அது அவனுக்கு இந்த உலகத்தில் பலன் தரக்கூடியது இருக்காமல் இருக்கலாம். ஆனால் அந்த துவா மறுமை நாளில் அல்லாஹு தஆலா எடுத்து வைத்து விடுவான். அந்த மறுமை நாளில் அவனுக்கு மலையளவு அஜரையும் கூலியும் அதற்கு கொடுப்பான். அதற்கு அடியான் அங்கு மறுமை நாளில் அந்த துவாக்களுக்கு பகரமாக இந்த துவாக்களுக்கு பதிலாக அங்கு அமல்களையும் அங்கு அஜர்களையும் பெறும் பொழுது மனிதன் எண்ணுவான், என்னுடைய அனைத்து துவாக்களும் நிராகரிக்கப்பட்டிருந்தார் உலகத்தில் எவ்வளவு சிறந்ததாக இருக்கும் என்று மனிதன் கருதுவான். ஆக நாம் கேட்கக்கூடிய துவா அன்புக்குரியவர்களே, எந்த நிலையிலும் அல்லாஹு தஆலா நமக்கு அது அதை ஏற்றுக்கொள்கின்றான். அந்த தரப்பில் அல்லாஹு தஆலா சில நேரத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக வைத்திருக்கின்றான். அதில் அதானுக்கும் இகாமத்திற்கும் இடையே நாம் கேட்கக்கூடிய துவாக்கள், அதானுக்கும் அதான் நாம் கேட்ட பிறகிலிருந்து இகாமத் ஒரு இந்த தொழுகைக்காக சொல்லக்கூடிய இகாமத்து வரை இடைப்பெற்ற அந்த நேரத்தில் நாம் என்ன துவாக்களை கேட்கின்றோமோ அல்லாஹு தஆலா அதை அங்கீகரிக்கின்றான். லா யுரத்து துவா, இந்த நேரத்தில் கேட்கக்கூடிய துவா நிராகரிக்கப்படாது என்று நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கின்றார்கள். ஆக இந்த நேரத்தை நாம பொதுவாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போல ஜுமாவுடைய நாட்களில் அசரிலிருந்து சிறந்த ஒரு கருத்து பார்க்கும் பொழுது அசரிலிருந்து மக்ரிப் வரை இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் எந்த ஒரு துவாவை நாம் கேட்டாலும் அல்லாஹ் தஆலா அங்கீகரிக்கின்றான். இப்படி இரவுடைய நேரத்தில் தஹஜ்ஜுடைய நேரத்திலும் அல்லாஹு தாலாவிடம் கேட்கக்கூடிய துவா அல்லாஹு தாலா அதை அங்கீகரிக்கின்றான். அதே போல சஜிதாவில் கேட்கக்கூடிய துவாக்களும், தொழுகையில தனியாக சஜிதா செய்து துவா செய்ய வேண்டும் என்று கிடையாது. மாறாக தொழுகையில் இருக்கும் பொழுது அது ஃபரதான துவா ஃபரதான தொழுகையாக இருக்கட்டும், நஃபிலான துவா தொழுகையாக இருக்கட்டும், அல்லது நம்முடைய காணிக்கை தொழுகையாக இருக்கட்டும், மஸ்ஜிதிற்கு வரும் பொழுது, அல்லது ஏதாவது ஒரு காரண தொழுகையாக இருக்கட்டும், தொழுகையிலே நாம் செய்யக்கூடிய துவா, நாம் செய்யக்கூடிய சஜிதாவில் கேட்கப்படக்கூடிய துவா அங்கீகரிக்கப்படும். ஏனென்றால் இந்த நிலை சஜிதாவில் இருக்கக்கூடிய நிலை என்பது அடியான் தன்னுடைய ரப்பிடம் மிகவும் நெருக்கமான ஒரு இடத்தில் இருக்கின்றான். ஆக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நேரத்தில் நீங்கள் அதிகமாக துவா கேளுங்கள் என்று கூறினார்கள். ஆக இந்த ஹதீஸின் முதல் விஷயம் பார்த்தோம் அன்புக்குரியவர்களே, அதானுக்கும் இகாமத்திற்கும் இடையே அங்கீகரிக்கப்பட துவாக்கள் அங்கீகரிக்கப்படக்கூடிய நேரங்கள் இருக்கின்றது. இரண்டாவது ஹதீஸை பார்த்தோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அதானுடைய சப்தத்தை வாங்கை கேட்ட பிறகு, அதனுடைய பதிலெல்லாம் அழைத்த பிறகு, அதற்கு பிறகு நாம செய்யக்கூடிய துவா, இந்த துவாவை யார் கேட்கின்றார்களோ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாக்கு கொடுக்கின்றார்கள், அவர்கள் உறுதி கொடுக்கின்றார்கள், என்னுடைய பரிந்துரை அவருக்கு கடமையாகிவிடும், வாஜிபாகிவிடும். ஹல்லத் லஹு ஷஃபாஅத்தி என்றால் என்னுடைய ஷஃபாத் அவருக்கு ஆகுமான ஹலால் ஆகிவிடும் என்றால் கண்டிப்பாக அவருக்கு அந்த என்னுடைய பரிந்துரை கொடுக்கப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இங்கு இதில் என்ன அந்த வார்த்தைகள் இருக்கு, நாம் ஒவ்வொரு அதானுக்கு பிறகு சொல்லக்கூடிய அந்த துவாவுடைய வார்த்தைகள் என்ன, அதனுடைய அர்த்தம் என்ன என்று பார்க்கலாம். அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி தாவதி தாம்மா, யா அல்லாஹ், அல்லாஹும்ம என்று கூறும் பொழுது அது யா அல்லாஹ் என்று நாம் சொல்லக்கூடிய அல்லாஹ்வை அழைப்பது. ரப்ப ஹாதிஹி தாவா, இந்த அழைப்பு, அதானுடைய இந்த முழக்கம், அதானுடைய கலிமாக்கள், இந்த அழைப்புடைய ரட்சகனே. ஏனென்றால் இதில் முழுக்க முழுக்க தௌஹீதை பற்றி, ஏகத்துவத்தை பற்றி சொல்லக்கூடிய வார்த்தைகள். அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்று ஆரம்பித்ததிலிருந்து கடைசியாக லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களும் பார்க்கும் பொழுது அல்லாஹு தாலாவுடைய தன்மைகளை அங்கு நாம கூறுகின்றோம். ஆக இந்த கலிமாவின் ரப்பே, இந்த கலிமாவின் இந்த வார்த்தைகளின் உரிமையாளனே, இரட்சகனே, மற்றும் இந்த தொழுகை நிலைநாட்டக்கூடிய, தொழுகை என்பது உனக்காக நிலைநாட்டக்கூடிய இரட்சகனே, நாம அங்கு ஆதி முஹம்மதனில் வசீலா, நீ முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு வசீலா என்ற மகத்தான ஒரு உயர்ந்த ஒரு இடம், சொர்க்கத்தில் மிக உயர்ந்த இடம் என்பது அது வசீலா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், வசீலா என்பது சொர்க்கத்தில் மிக உச்சக்கட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு அந்தஸ்து, மிக உயர்ந்த அந்தஸ்து. அல்லாஹு தஆலா இந்த அந்தஸ்தை தன்னுடைய அடியார்களில், ஆதம் அலைஹிஸ்ஸலாமிலிருந்து கடைசியாக வரக்கூடிய மனிதர்களில் அல்லாஹு தஆலா தன்னுடைய அடியார்களில் ஒரே ஒரு அடியானுக்கு மட்டும்தான் அந்த அந்தஸ்தை கொடுப்பான். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிவிட்டு கூறினார்கள், வ அர்ஜு அன வ அன லஹு வ அர்ஜு அன் அகூன அன ஹுவ, நான் அல்லாஹ்விடம் நான் ஆசை கொள்கின்றேன், நான் இந்த அந்தஸ்து என்பது எனக்கு தான் கொடுக்கப்படும் என்று நான் அல்லாஹை அல்லாஹ்விடம் நான் ஆசை கொள்கின்றேன், விருப்பம் கொள்கின்றேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். ஆக நாம ஒவ்வொரு நேரத்திலும் அதானுக்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு நாம் என்ன செய்கின்றோம்? யா அல்லாஹ், இவருக்கு வசீலா என்ற ஒரு அந்தஸ்தை நீ கொடுப்பாயாக என்று நாம் முஃமின்கள், ஒட்டுமொத்த முஃமின்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்காக பரிந்துரை செய்கின்றோம், சிபாரிசு அல்லாஹ்விடம் செய்கின்றோம்.
வஆதி முஹம்மதின் வஸீலத வல் ஃபதீலத, பிறகு அவர்களுக்கு சிறந்த இடம், புகழுடைந்த இடத்தை நீ கொடுப்பாயாக என்று நாம் கேட்கின்றோம். வபஅஸஹு மகாமம் மஹ்மூதா, பிறகு புகழக்கூடிய அந்த அந்தஸ்தை அவருக்கு கொடுப்பாயாக. அந்த புகழக்கூடிய அந்தஸ்து என்ன? இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்கப்படக்கூடிய ஷஃபாஅ பரிந்துரை. நாம் கிதாபு தயம்மும்ல தயம்மும் செய்யக்கூடிய பாடத்தில் நாம் பார்த்தோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு கொடுக்கப்பட்ட ஐந்து சிறப்புகள் ஒன்று ஓதீது ஷஃபாஅதி, ஓதீது ஷஃபா, எனக்கு பரிந்துரை கொடுக்கப்பட்டது. அந்த பரிந்துரை பற்றி நாம் பார்த்தோம். மறுமை நாளில் மனிதர்கள் அந்த தீர்ப்பு நாளில் தீர்ப்பிடத்தில் அவதிப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது அந்த நிலையை பார்த்து அவர்கள் எல்லா நபிமார்களிடம் செல்வார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாமிடம் செல்வார்கள், அவர்களை பற்றி புகழ்வார்கள். அல்லாஹ்விடம் நீங்கள் பரிந்துரை செய்யுங்கள், நம்முடைய நிலைமை எப்படி இருக்கின்றது பாருங்க, ஏதாவது ஒரு கருணை செய்யட்டும் என்று. அவர்கள் என்னால முடியாது, என்னுடைய நிலைமை என்ன ஆகும் எனக்கு தெரியல என்று நீங்கள் நூ அலைஹிஸ்ஸலாமிடம் செல்லுங்கள். நூ அலைஹிஸ்ஸலாமிடம் செல்லும் பொழுது அவர் நப்சி நப்சி, என்னுடைய நிலைமை என்ன ஆகும், எனக்கு என்ன தீர்ப்பளிக்கப்படும் என்று அந்த எனக்கே பயமா இருக்கு, நான் அஞ்சுகின்றேன், இந்த பரிந்துரைக்கு நான் உரிமையாளன் கிடையாது, நீங்க இப்ராஹிமிடம் செல்லுங்க. அதே போல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மூசாவிடம், மூசா ஈசா அலை ஈசா அலைஹிஸ்ஸலாமிடம் சென்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் கூறுவார்கள், இந்த உரிமை, இதற்குரிய உரிமை என்பதே முஹம்மதுக்கு தான் கொடுக்கப்பட்டது, நீங்கள் அவரிடம் செல்லுங்கள். அவரிடம் சென்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சென்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சிறப்புகளை அவர்கள் அவர்கள் கூறுவார்கள். நீங்கள் கடைசி தூதராக இருக்கின்றீர்கள், தலைவர் நபி அம்பியாக்களுடைய தலைவராக இருக்கின்றீர்கள், உங்களை கொண்டுதான் இந்த நபித்துவத்தை அல்லாஹு தஆலா முழுமைப்படுத்தினான், உங்களை கொண்டுதான் இந்த மார்க்கத்தை முழுமைப்படுத்தினான், ஒட்டுமொத்த மனிதர்களுக்கும் இந்த மார்க்கத்தை அவர்களுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய மார்க்கமாக ஆக்கினான் மற்றும் உங்களை சிறந்தவராக ஆக்கினான். ஆக நீங்கள் நீங்கள் எங்களுக்காக பரிந்துரை செல்லுங்கள் என்று சொல்லும் பொழுது அவர் சஜிதாவில் விழுவார். சஜிதாவில் விழுந்து அல்லாஹ்வை புகழ்வார், துதிப்பார், தூய்மைப்படுத்துவார், சங்கைப்படுத்துவார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த நேரத்தில் முஹம்மதே கும், எழுந்திருங்க, சல் துஅதா, இப்போ என்ன கேட்கப்படும், நீங்க என்ன கேட்கிறீங்களோ அது உங்களுக்கு கொடுக்கப்படும். வஷ்ஃபா துஷஃபா, யாருக்கு நீங்க ஷஃபாஅத்தை சிபாரிசு செய்வீர்களோ அந்த சிபாரிசு ஏற்றுக்கொள்ளப்படும். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கு கேட்கக்கூடிய வார்த்தையா, அல்லாஹ் இந்த நிலைமையை நீ சீர்படுத்துவாயாக. அங்கு கவலைப்படக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய உறவினரோ தன்னுடைய தாயோ தந்தையோ சாச்சாவோ அவர்களை பற்றி கவலைப்பட மாட்டார். கவலைப்படக்கூடிய அனைத்து விஷயம் உம்மதி, உம்மத்தி உம்மத்தி, என்னுடைய சமுதாயமே, என்னுடைய சமுதாயமே, என்னுடைய சமுதாயம் என்றுதான் அவர்கள் கேட்பார்கள். ஆக இந்த பரிந்துரைக்கு நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்காக நாம் அல்லாஹ்விடம் கேட்கின்றோம், யா அல்லாஹ் இந்த அந்தஸ்தை, இந்த பரிந்துரைக்கு உரிமையாளர்கள் அவருக்கு நீ கொடுப்பாயாக. இப்படி யார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்காக பரிந்துரை செய்கின்றார்களோ தன்னுடைய அதானுக்கு பிறகு கேட்கக்கூடிய இந்த துவா, அவர்களுக்கு இந்த சிபாரிசு மறுமை நாளில் கேட்கப்படக்கூடிய இந்த சிபாரிசு கடமையாகிவிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நன்மாராயம் கூறுகின்றார்கள். அல்லாஹு தஆலா சிபாரிசு பெறக்கூடிய பாக்கியவான்களை அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அல்லாஹு தஆலா நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையை நம்முடைய நமக்கு ஒரு முன்மாதிரியாக ஆக்கி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சிபாரிசை பெறக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. ஆமீன். வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ.